உடலில் சிறிய அறிகுறியாக காட்டும் பெரிய நோய், கவனிக்காமல் அசால்ட்டா விட்டுடாதீங்க. பொதுவாக சில சிறிய அறிகுறிகளை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனால் அவை உடலில் நடக்கும் பெரிய மாற்றங்களுக்கு முன்னோட்டமாக இருக்கலாம். அவற்றை கவனிக்காமல் விட்டால் பல்வேறு நோய்கள் நம்மை நெருங்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் உடல் தரும் ஒவ்வொரு சைகையையும் புரிந்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். சிறியதாக தோன்றும் இந்த அறிகுறிகள் தான் பெரும்பாலான நோய்களின் ஆரம்ப எச்சரிக்கை சிக்னல்கள். சிலர் சிரிக்கும் போது அல்லது உடற்பயிற்சி செய்யும் போது விரலில் சத்தம் கேட்கும். இது ஆஸ்துமா அல்லது ஆர்த்ரைடிஸ் போன்ற நோய்களின் ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நகம் வெண்மையாக மாறுவது இரத்த ஓட்டம் குறைவாக இருப்பதை காட்டும். இது அனீமியா அல்லது ஹார்ட் பிரச்சனைகளின் ஆரம்ப அறிகுறியாகும். இதேபோல் முகத்தில் சிவப்பு தழும்புகள் தென்பட்டால் அது ஆட்டோ இம்யூனி நோயின் அறிகுறியாகும். இதை லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நோய் ஆரம்பித்து விட்டால் அதன் வெளிப்பாடு பல வழிகளில் தெரியும். உதாரணமாக இரவில் மூச்சு பிடித்து விழிப்பது ஸ்லீப் அப்னியா எனவும் பிரச்சனையின் அறிகுறி. ஒரு கால் மட்டும் வீக்கம் ஏற்பட்டால் அது இரத்த கட்டி உருவாகி இருப்பதற்கான சாத்தியம். இரு கால்களும் வீங்கினால் விட்டமின் டி குறைபாடு காரணமாக எலும்பு பலவீனம் ஏற்பட்டிருக்கலாம். அதேபோல் அதிக தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சோர்வு இவை சர்க்கரை நோயின் தொடக்க சைகைகள். மிக சிறிய விஷயங்கள் கூட உடல் நமக்கு தரும் எச்சரிக்கை சிக்னல்கள் ஆகும். உதாரணமாக சிரிக்கும் போது முகத்தில் ஒருவித சத்தம், திடீரென தூக்கத்தில் மூச்சு பிடித்து விழித்தல், சாப்பிட்டதும் தலை சுற்றல், திடீரென கை கால் நரம்புகள் இழுப்பது, பார்வை மங்குதல் இவை அனைத்தும் உடலின் அவசர அழைப்புகள். இதை கவனிக்காமல் விட்டால் நீரிழிவு, இதய நோய், நரம்பு கோளாறு அல்லது பார்க்கின்சன்ஸ் போன்ற நீண்டகால நோய்களுக்கான வழி திறக்கும். சிலர் திடீரென தலையில் வலி, முகத்தில் வீக்கம், நாக்கில் புண்கள் போன்றவற்றை காண்கிறார்கள். இவை வெறும் சாதாரண பிரச்சனைகள் அல்ல. முகவீக்கம் தைராய்டு அல்லது சிறுநீரக நோயின் அறிகுறி. நாக்கில் புண், விட்டமின் B6 குறைபாடு, தலையில் வலி, உயர் இரத்த அழுத்தத்தின் தொடக்கம் ஆகியவை இருக்கலாம். இதேபோல் மூக்கடைப்பு மற்றும் சிரமமான சுவாசம் ஸ்லீப் அப்னியா பிரச்சனையை காட்டுகிறது. சிறிய அறிகுறிகள் உடலில் தோன்றும் போது உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. அன்றாட உணவில் உள்ள உப்பின் அளவு அதிகமானால் சோடியம் அதிகரித்து இரத்த அழுத்தம் கூடும். ஜிங்க் மற்றும் விட்டமின் டி குறைபாடு இருந்தால் உடல் பாதுகாப்பு திறன் குறைந்து வைரஸ் தாக்கம் அதிகரிக்கும். இதேபோல் சிலர் காலை எழுந்ததும் தலை சுற்றல், உடல் சோர்வு அனுபவிக்கிறார்கள். இது இரத்த ஓட்டம் சரியில்லாமல் இருப்பதற்கான சிக்னல். உடல் நம்மிடம் பேசுகிறது, ஆனால் நாம் கேட்க மறக்கிறோம். சிரிப்பு, தூக்கம், சோர்வு, தாகம், வலி எல்லாமே உடலின் மொழிதான். அந்த மொழியை புரிந்து கொண்டால் பெரும்பாலான நோய்களை ஆரம்பத்திலேயே தடுக்கலாம். சிறிய மாற்றமே பெரிய நோயின் அறிகுறி என்கிற உண்மையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.